மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
எனக்கு வச்சிருந்த தண்ணி பாட்டிலையும் சேர்த்து குடிச்சிட்டு இருக்கிறேன். தண்ணி காட்டிட்டியா? நீ தான் காட்டி. இப்போல்லாம் ஆடியோ ரிலீஸுக்கு போகிறதுக்கே பயமாக இருக்குது. ஏதோ ஒருத்தர் ஒவ்வொரு மேட்ரை ஒருத்தர் ஓப்பன் பண்ணி விட்டுறாங்க. நம்ம போய் சொன்னால் அப்புறம் இவன் தாண்டா சின்ன கவுண்டர் படம் எடுத்தவன், அதை போட்டு ஒரு குரூப்பில் போட்டு என்னை கழுவி கழுவி ஊற்றுவாங்க. அதனால் நான் ஒரு முடிவோடு வந்துட்டேன். எதுவுமே பேசுறது இல்லைன்னு வந்து உட்காந்தேன். நல்ல வேளை ரொம்ப நேரம் கூப்பிடல, அப்படியே விட்டுருவாங்கன்னு பார்த்தேன். கடைசியில் ஆளுக்கு ஆள் பேசி உசுப்பேற்றி விட்டாங்க. நான் இங்கே வந்ததுக்கு முதல் ரீசனே ரஞ்சித் தான். ரஞ்சித் வந்து கோயம்புத்தூரில் எங்கள் ஊருக்காரர் தம்பி. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கோயம்புத்தூரில் நான் படித்த அதே கல்லூரியில் அவரும் படித்தார். ஸோ ரெண்டு பேரும் காலேஜ் மேட்ஸ். அதுக்கப்புறம் நான் படித்த திரைப்பட கல்லூரியில் இவரும் படித்தார். ஸோ ரெண்டாவது காலேஜ் மேட்டு. அதுக்கப்புறம் நம்ம இருக்கிற இண்டஸ்ட்ரியில் இவர் இருக்கிறாரு. அப்புறம் என் உறவுக்காரர். இனி இதை விட என்ன தகுதி வேணும் அவருக்கு? நீ நடிகராக இருந்தா டைரக்டராக இருந்தா ஒன்றும் இல்லை, நீ ஃபஸ்ட்டு என்னுடைய தம்பி, அவ்வளோதான். அதுக்கு மேலே தான் அதெல்லாம். இது ரெண்டாவது படம் டைரக்ட் பண்ணியிருக்கிறாரு. உணர்வு ரீதியான படங்கள் எடுக்கணும். தப்பான உணர்வுகளை விதைத்து தப்பாக சமுதாயத்தை வழிநடத்திருக்கிறவர்கள் தான் வந்து தப்பான ஜாதிக்காரங்க. அவன் மேல் ஜாதியாக இருந்தாலும் சரி, இன்னொரு ஜாதியாக இருந்தாலும் நல்ல உணர்வுகளோடு நல்ல எண்ணத்தோடு நல்ல எண்ணங்களை பிரதிபலிக்கிற ஜாதி படமே எடுத்தால் கூட அவன் நல்ல ஜாதிக்காரன், அவ்வளோதான். இப்படி வேற மாதிரி இப்படி ஐடியா பிடிக்க வேண்டியதாக இருக்குது. என்ன ஒவ்வொரு மேட்டரும் ஒவ்வொருத்தன் பேசிடுறான். நம்ம அது முதல்ல இந்த பேரரசை பேச விட்டாவே எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆகிடுது. அது முதல்ல நான் பேசிடுவேன். இப்போ வேறு வழியே இல்லாமல் போச்சு. அவர் செயலாளர், இப்போ நான் தலைவர்ன்ற பொசிஷனுக்கு வந்த கடைசியில் வேறு வழியே இல்லாமல் மாட்டிக்கிட்டேன். நான் ஒரு கண்டென்ட் கொடுக்குறதுல மன்னன் பேர் அரசு. அரசு ஜாதியை பற்றி கிழிச்செறிஞ்சிட்டான் பார்த்தீங்களா? வெப்போண்டாங்கிறான், வெய்யுங்கடா, அப்புறம் இல்லை எடுங்கடா அப்படின்றான். இப்போ எது உண்மை எது பொய் நான் ஒரே கன்ஃபியூஷனில் இருக்கு. பிள்ளையார போய் ஜாதியில் சேர்த்துட்டான் பாரு. பிள்ளையார் பட்டியவே ஜாதியில சேர்த்த ஒரே இயக்குனர் பேரரசு அவர்களே, உன் படம் எப்படி பேச வைக்குது பாத்தியா?
ஐயோ, சிலுக்குவார்பட்டின்னு ஒரு ஊர் இருக்கு. இது என்ன நம்பிங்க? சிலுக்கு பிறந்த ஊரா? இல்லை, சும்மா நம்ம ஊருக்காரங்க சார். தமிழ்நாட்டில் தாங்க உலகத்திலேயே பயங்கரமான கலைஞர்கள் சார் தமிழர்கள் எல்லாமே. ட்ரெய்லரை பார்க்கும்போதோ ஒரு பாடல் காட்சியை பார்க்கும்போதோ எந்த ஒரு விரசமும் இல்லாமல் எந்த ஒரு கதைக்களத்தை எடுத்திருக்கோமோ அந்த கதைக்களத்தை ஒரே ஒரு டைலாக்ல அது வந்து அதை வந்து அழகாக கம்யூனிகேட் பண்ணிடுறாரு. அது விவசாயிகளுக்காக, அதாவது விவசாயிகளை கொச்சைப்படுத்துவதற்கான வசனமாக நான் நினைக்கல. அது பேசுகிறவனை பொறுத்து தான். பேசுகிறவன் அதை வந்து கையில் எடுத்துக்கிட்டு நீ வந்து விதைக்கிறத வயிற்றுல விதடான்றான் பாருங்க. அது வந்து அவன் அந்த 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 கதாபாத்திரத்தோட ஜாதி வெறியை காட்டுது, ஏமாத்துற விஷயத்தை காட்டுது. அப்படி அதோட நிறுத்திக்கிடுவோம். எல்லாமே ஜாதி வெறி பிடிச்சவங்க, எல்லா டைரக்டர்லையும் ஜாதி வெறி பிடிச்சவங்க. குறிப்பாக வந்து மற்ற இயக்குநர்கள் பேரையெல்லாம் சொல்லி வந்து நம்ம பேசக்கூடாது மேடையில், நாகரிகம் அல்ல, மற்ற இயக்குநர்களுக்கும் அது நாகரிகம் அல்ல என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஏன்னா இயக்குநர்கள் எல்லாமே ஒன்று தான். அவனுடைய படைப்பாற்றல் என்பது ஒவ்வொருத்தருக்கும் வேறுபடும். அவங்க கூட சேர்ந்து கதை எழுதுறவன் ஒருத்தனாக இருப்பான், இது பண்ணுறவன் ஒருத்தனாக இருப்பான். எப்படி ஒரே ஒரு இயக்குனர் தான் இதை பண்ணுறாருன்னெல்லாம் தயவு பண்ணி நமக்குள்ள ஒரு அவதாரோ அவதூறோ அல்லது நமக்குள்ள ஒரு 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 வேற்றுமை உணர்வுகளையோ விதைத்து விட வேண்டாம் என்பதை நான் அன்போடு இங்கே மேடையில் பேசியிருக்கும் இயக்குநர்களையும் சரி, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருப்பவர்களையும் சரி நான் கேட்டுக்கிறேன். இயக்குநர்கள் எல்லாரும் ஒரே ஒரே மாதிரியானவர்களாகவே நாம் நல்லதாகவே நினைப்போம். கெட்டதாக எடுத்தான்னா அந்த படத்தை நிராகரிங்க. அதன் மூலமாக மட்டும்தான் அவர்களுக்கு பாடம் கற்பிக்க வேண்டுமே தவிர நம்ம பேசி அப்புறம் உடனே இவங்க அங்கே நிற்பாங்க, அண்ணே அதை பற்றி சொன்னீங்களே அப்படின்னு. இது தேவையில்லாத. பார்த்தீங்களா, இப்போ கொஞ்ச நாளாகவே இசைஞானி அவர்களை பற்றி எல்லா ஊடகங்களும் மாறி மாறி கருத்து தெரிவிச்சுட்டு இருக்கு. இதெல்லாம் தேவையில்லை. அவர் ஏதாச்சும் சொன்னாரா? அவர் யாரோ கிட்ட கேட்குறாரு, அவ்வளோதான். அவர் ஒரே ஒரு விஷயம், எனக்கு தெரிய மிகச்சிறந்த கவிஞர் கண்ணதாசன் அவர் சொன்னார். அதுக்கு ஒரு காரணத்தை சொல்லி அவர் அதை வந்து யாரையும் புண்படுத்துக்க. நானே வந்து எனக்கு சிறந்தவர்னா ஒருத்தனை தான் சொல்ல முடியும். அதுக்காக ஒரு டைரக்டர் பேரை சொல்லிட்டு இன்னொரு டைரக்டர் பேரை சொல்லி அவர் என் மேலே தப்பாக நினைக்கக்கூடாது இல்லையா? நான் நேசிக்கிறவர்ன்றது ஒன்று இருக்குது, எனக்கு சிறந்தவராகப்படுவது என்பது ஒவ்வொரு மனிதனுக்கு உண்டான தனிப்பட்ட விஷயம். இதை போய் பெருசுப்படுத்தி இது பண்ணி ஐயையோ பெரிய பயமாக இருக்கு. இப்போ ஒரு உண்மையான உழைப்புக்கு மரியாதை கொடுக்கணும்.
நீங்களே உங்கள் சேனலை நான் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா என்ன திட்டுவீங்க. ஸோ உங்கள் சேனலை பார்க்குறவங்க ஜாஸ்தியாக ஆக உங்களுக்கு ஒரு சந்தோஷம் வருது இல்லையா? அந்த சந்தோஷத்தை நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்கணுமா இல்லையா? இல்லையா? கரெக்டா? அதுக்காக கான்ட்ரவர்சி இப்போ கீழே இறங்கணுன்னே இருக்கு மகனே உனக்கு. என்ன கவுண்டம்பாளையம்? கவுண்டம்பாளையம் ஊருங்க. எங்கள் மேட்டுப்பாளையத்துக்கும் கோயம்புத்தூருக்கும் நடுவில் ஒரு ஊர். ஆமாம், அது கவுண்டம்பாளையம் தொகுதின்றது விடுங்க, கவுண்டம்பாளையங்கிறது ஒரு ஊர். அந்த ஊரில் இருக்கிற மக்களுக்கு உண்டான ஒரு விஷயத்தை ஒரு கவர்ச்சிகரமான ஒரு டைட்டில் அவருக்கு என்ன வேணும், அது இந்த கவுண்டம்பாளையம் அண்ணன் உடனே அவர் சொல்லக்கூடிய விஷயத்தை அவர் இதில் வச்சிருக்காருன்றது தெரியுது. அதனால் நீ கவுண்டம்பாளையம்னு வைக்கக்கூடாது, சின்ன கவுண்டர்னு வைக்கக்கூடாது, உடனே கொம்பு எடுத்துருவானுங்க. அப்பெல்லாம் பார்த்து ரசித்து சில்வர் ஜூப்ளி ஓடி போச்சு. ஜாதி பிரச்சனை வந்ததா? சின்ன கவுண்டர் ரிலீஸ் ஆன பெரிய ஜாதி கொந்தளிப்பு வந்ததா என்ன? ஒருத்தர் வரல. சில பிரச்சனையை நாங்களே ஃபோன்லேயே பேசி முடிச்சிருவோம். அது பெருசாக ஆகிறதுக்கு முன்னாடியே ஒரு பிரச்சனையை முடிக்கணும். அந்த மாதிரி தான் இந்த படத்தை வந்து ஒரு பெரிய பிரச்சனை பொருளாக நீங்கள் எல்லாம் கருதாமல் அதை பெருசாக்காமல், பெருசாக்கினா தான் விளம்பரம் வந்து வந்து இந்த படத்துக்கு சேரும்னு அர்த்தமே இல்லை. இப்போ ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு தம்பி அழகாக சொன்னார், இந்த படம் வெளியே வந்தாவே அரங்கு நிறைந்த காட்சிகளாக ஓடிக்கொண்டிருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. அப்படி இருக்கட்டும். ரெண்டாவது, ஒரு இயக்குனராக வந்து இவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கைத்தட்டல் கொடுக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். ஏன்னா இல்லை எதுக்கு தான் உடனே கைத்தட்டுறீங்களே? அதாவது ஒரு படம் எடுக்கணுன்னா உடனே ஓகே நான் ரஞ்சித்து, நான் வந்து ஹீரோவை நடித்து நானே டைரக்ட் பண்ணுறேன், ஓகே ஒரு இவங்களை போடலாம், ஒரு நயன்தாராவை போடலாம், ஒரு த்ரிஷாவை கூப்பிட்டு பண்ணலாம், அப்படியெல்லாம் திங்க் பண்ணாமல் வந்து கவுண்டம்பாளையத்து போய் உட்காந்துட்டு கோயம்புத்தூருக்குள்ளேயே எவன் வேணாம் நடிப்பானோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு அத்தனை பேரையும் நடிகை நாக்கியிருக்காங்க கோயம்புத்தூர் கவுண்டம்பாளையத்துக்காரங்களன்னா அது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஏன்னா அந்த தைரியம் வர்றது ஒரு இயக்குனருக்கு வராது, ஒரு நடிகனுக்கு வந்திருக்கு. ஸோ அந்த இடத்துல ஒரு நடிகனை எல்லாத்தையும் நடிக்க வச்சிடலாம்டா, விட்றா விடா, காசு போடுற ப்ரொடியூசரையும் ஒரு மிகப்பெரிய கதாபாத்திரம், ரெண்டு ப்ரொடியூசர்களும் நடிச்சிட்டாங்க. நல்ல டைரக்டர் கையில் கிடைச்சா எல்லாமே நல்லாயிரும். அது ஒரு அற்புதமான ஒரு கதாநாயகியை நீங்கள் வீட்டில் சொல்லிட்டீங்களா தெரியுமா அம்மனிங்கிட்ட?
இதுல எல்லாம் தெளிவாக இருப்போமே. ஆக தனது மனைவியினுடைய ஒப்புதலோடு தேர்வுக்கு இணங்க தம்பி வந்து அது பண்ணியிருக்காருன்னா அது வந்து ஒரு 100% நம்பகத்தன்மை. இதுதாங்க சினிமாவில். வேற எங்கேயாவது இது இருக்குமா? தன் கணவன் இரவு பூரா வேற ஒரு நடிகையை கட்டி பிடிச்சிட்டு நடிச்சுட்டு வந்தால் கூட அவனை அன்பு மாறாமல் உபசரிக்கும் மனைவிமார்கள் சினிமாக்காரனுக்கு மட்டும்தாங்க இருப்பாங்க, வேற எவனுக்குமே இருக்குமா? உண்மை அது. ஏன்னா இது தொழில், இது ஒரு கலை, இது ஒரு படைப்பு. அந்த படைப்பாளிகள் வந்து எப்பவுமே வந்து சார் அவன் காலையிலேருந்து சாயந்தரம் வரையிலும் வேலை செஞ்சுட்டு எங்கே சார் மற்றதை திங்க் பண்ணுவான், விட்டா படுத்து தூங்கிடுவான். நம்ம ஆளுக்கு வெளி ஆளுக்கெல்லாம் சினிமா பயங்கரமாக ஏ என்னங்கடா டே இங்கே வந்து அவன் பார்த்தா இல்லை டவுசரு கிளியிற அளவுக்கு நம்ம வேலை செஞ்சு அவங்க வந்து இந்த மாதிரி எல்லாம் கற்பனையில் நிறைய பேர் சினிமாவை தப்பு தப்பாக பேசிட்டு இருக்காங்க. அதையெல்லாம் மாற்றுங்க, அதையெல்லாம் மாற்றுங்க. உங்களுக்கே தெரியும் பாரு, இதுலேயே சில ஊடக நண்பர்கள் கூட பெரிய நடிகர்களாக இருக்காங்க, தேவராஜ் மாதிரி அங்கங்கெல்லாம் நடிகர்களாக வலம் வந்துட்டு இருக்கும்போது ஒருத்தன் நடித்து முடிச்சுட்டு ஈவினிங் வரும்போது எவ்வளவு சோர்வோடு நம்ம வீட்டுக்கு போகிறோன்றது நமக்கு தான் தெரியும், நடிக்கிறவங்களுக்கே. அப்புறம் அதில் அசிஸ்டண்ட்டாக டைரக்டராக உங்கள் கண்ணு முன்னாடி வேலை செய்கிறான் பாருங்கள், ஒரு 100 தடவை கேரவனுக்கு இதுக்கும் ஓடிட்டுருப்பான். எப்படி வந்து இதில் அத்தனை பேருடைய வேர்வையும் ரத்தத்தையும் சிந்தி எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். ஜஸ்ட்டு பார்த்துட்டு ஏய் ஜாதிகாரம் படம் அப்படின்லாம் சொல்லாதீங்க. முதல்ல படத்துக்கு உள்ளே போங்க, சொல்லியிருக்கிற மேட்ரு சரியாக தவறா, சரின்னா கைத்தட்டுங்க, தப்புன்னா நீங்கள் உங்களுடைய எதிர்ப்பை தெரிவிக்கலாம். எல்லாத்துக்கும் அந்த உரிமை உண்டு. ஆக ஒரு மிகச்சிறந்த திரைப்படத்தை உருவாக்கியதாகவே நான் கருதுகிறேன். Written and directed by my brother Ranjith. This will be a super duper silver jubilee மூவியாக இது வந்து வலம் வர வேண்டும். இதில் நடித்த அனைத்து நடிகர்களும், அப்புறம் நம்ம ஸ்டண்ட் மாஸ்டர் போயிட்டார், அவர் நடிச்சிருக்காரா? ஆ சரி சரி. அனைவருக்கும், அதுவும் நம்ம டைரக்டர் சார் பாரதி வந்து அதை இதுதான் நன்றி. ஏன்னா பாரதி தான் முதல்ல திரைப்படத்தில் இவருக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அந்த பாரதி அவர்களை கூப்பிட்டு வந்து அவரை பற்றி பேச வைத்தது வந்து ஒரு மிகப்பெரிய, அதுதான் நெகிழ்வு. நான் அவர் அழகாக சொன்னார், அவர் வில்லனாக போட்டாலும் கதாநாயகன் மாதிரி தான் நடிச்சிருந்தார் அப்படின்னா. ஸோ பாரதியினுடைய மறுமலர்ச்சி தொடரும் இந்த படத்தில்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை காண Desiyavathi News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.